ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
இரண்டு அசுர காண்டம். அதில் பத்து வாதாபி சகோதரர்களின் விளையாட்டு. இப்போது இந்த பூமி அதி சிறப்பாகக் காட்சியளிப்பதும் உங்களால்தான். இதிலிருந்து பார்த்தால் இந்த உலகத்திலேயே பெரும் பாக்கியசாலி நான்தான் என்பதில் சந்தேகமே இல்லை. நீங்கள் கருணை கூர்ந்து என் வீட்டில் உணவு உண்டு மகிழ வேண்டும். இந்த என் கோரிக்கையை தாங்கள் மறுக்காமல் சம்மதிக்கவும் வேண்டும் என்று தீவினைகளிலேயே நாட்டமுடைய இல்வலன் மிகவும் நல்லவன் போல் உபசரிப்பான். அவனுடைய உபசார வார்த்தைகளில் மதிமயங்கி விருந்துண்ண வரும் தலைசிறந்த முனிவர்களுக்கும் பிராமணோத்தமர்களுக்கும் அறுசுவை உணவு படைப்பதற்காக ஆட்டு உருவத்தோடு இளம் புற்களை மேய்த்துக் கொண்டிருக்கும் தன் சகோதரன் வாதாபியை அழைத்து அவனை வெட்டி கொன்று தீயிலிட்டு சமைத்து அவர்களுக்கு விருந்து படைப்பான். அவனுடைய வயிறு நிறைய சாப்பாடு போட்டுவிட்டு அவன் பர்ணசாலைக்கு வெளியே வந்து, வாதாபி, என் சகோதரனே, என் முன்னால் வா என்று உரத்த குரலில் முழக்கமிடுவான். அப்போது என்ன ஆச்சரியம்! அந்தணர்களின் வயிற்றைப் பிளந்து கொண்டு வாதாபியானவன் ஒரு வினாடிக்குள் அவன் எதிரே வந்து நிற்பான். இந்த மாதிரியாகவே அந்த கொடிய அரக்கன் பல முனிவர்களின் உயிர்களையும் தன் இஷ்டம் போல் பறித்து வருவதையே வழக்கமான விளையாட்டாகக் கொண்டான். இங்கே இப்படியிருந்து வரும்போது அங்கே சூரபத்மனோ இந்திர விமானத்தில் ஏறியமர்ந்து கொண்டு தினசரி அண்டங்கள் அனைத்திற்கும் போய் வருவதை வழக்கமாகக் கொண்டான். அவன் ஒரு நாள் பாதாள லோகத்திற்குச் சென்று பகல் பொழுதையெல்லாம் அங்கேயே கழித்துவிட்டு இரவு நேரத்தில் வீரமகேந்திர பட்டினத்திற்கே திரும்பி வந்து விடுவான். மற்றொரு நாளில் அவன் நடுப்பகல் நேரத்தில் பூலோகத்தில் தங்கியிருந்து விட்டு பிறகு தன்னுடைய நகரத்திற்கு திரும்பி வந்து விடுவான். இவ்வாறாகவே அவன் புவர்லோகம், சந்திர மண்டலம், புதன் மண்டலம், சுக்கிர மண்டலம், சூரிய மண்டலம், செவ்வாய் மண்டலம், குரு மண்டலம், சனி மண்டலம், பிரம்மலோகம், விஷ்ணுலோகம் ஆகிய உலகங்கள் அனைத்திற்கும் போய் ஆங்குள்ள அற்புதங்களையெல்லாம் கண்டு களித்துவிட்டு தினசரி மத்தியானத்தின் பொழுது வரையிலும் அந்தந்த உலகங்களிலேயே இருந்துவிட்டு இரவு பொழுதில் தன்னுடைய வீரமகேந்திர பட்டினத்திற்கே திரும்பி வந்து விடுவான். இப்படியிருக்கும்போது ஒரு நாள் சூரபத்மனுக்கு தேவேந்திரனின் மனைவியாகிய இந்திராணியின் மீது அளவு கடந்த ஆசையும் மோகாவேசமும் ஏற்பட்டது. அவளுடன் கூடி மகிழ்ந்து ஆனந்த பரவசத்தில் திளைத்திருக்க விரும்பிய அவன் அவளை எப்படியாவது தன்னிடம் அழைத்து வரும்படியாக தன் சேனாபதிக்கு கட்டளையிட்டான். இந்திரனை கட்டி வைத்து இந்திராணியை சொர்க்க லோகத்திலிருந்து கொண்டு வருவதற்காக ஒன்பது கோடி அசுர பெண்மணிகள் புறப்பட்டுச் சென்றார்கள். அவர்களுடைய வருகையை கேள்விப்பட்டதும் தேவேந்திரன் தன் மனைவி இந்திராணியோடு அஞ்சி நடுநடுங்கிய வண்ணமே நகரத்திற்கு வெளியே ஓடிச் சென்றான். சூரபத்மனின் ரத சாரதியோ அசுர பெண்மணிகளோடு தேவலோகத்திற்கு துரிதமாகச் சென்று அங்குள்ள தேவர்களை அடித்து இம்சை செய்தான். அங்கிருந்து தேவேந்திரன் தன் மனைவியோடு வெளியே ஓடிச் சென்று விட்டதை அறிந்து கொண்டவுடன் அவன் சூரபத்மனிடமே திரும்பி வந்து விஷயத்தைச் சொன்னான். உடனே சூரபத்மன் சகல உலகங்களுக்கும் தன்னுடைய தூதுவர்களை அனுப்பி வைத்து இந்திராணியை எப்படியாவது பிடித்து வரும்படி கட்டளையிட்டான். அதை உணர்ந்து கொண்ட தேவர்கள் விஷ்ணுலோகத்திலிருந்த இந்திரனின் மகனான ஜெயந்தனிடம் சென்று அதை தெரிவித்தார்கள். இந்திரனின் மைந்தனாகிய ஜெயந்தன் தன்னுடைய தந்தையின் உலகமாகிய தேவலோகத்தில் தங்கியிருந்து வராமல் விஷ்ணுலோகத்தில் தங்கியிருந்து வருவதற்கும் காரணமிருந்தது. முன்பொரு சமயம் தேவேந்திரனின் தம்பியாகிய உபேந்திரன் சூரபத்மனிடம் அளவு கடந்த அச்சமடைந்து தன் சகோதரனுடனேயே தங்கியிருந்து வந்தான். ஆனால் இந்திரனுடன் எங்கு சென்றாலும் அசுர பயம் சிறிதும் குறையாமல் அதிகரித்து வருவதையே கண்ட அவன் பயம் என்பதே அணுக முடியாத விஷ்ணுலோகத்தை அடைந்து அங்கேயே நிரந்தரமாக தங்கியிருந்து விட்டான். ஒரு சமயம் தன் சிற்றப்பாவை பார்க்கப் போன ஜெயந்தனும் அந்த விஷ்ணுலோகத்திலேயே தங்கியிருக்க விரும்பி அங்கேயே தங்கிவிட்டான்.
இப்போது தேவர்களின் மூலமாக தன் பெற்றோர்களின் ஆபத்தான நிலைமையைப் பற்றி கேள்விப்பட்டதும் ஜயந்தன் பெரிதும் மனம் வருந்தியவனாக அத்தேவர்களோடு விஷ்ணுலோகத்தை விட்டு தேவலோகத்திற்கு வந்து சேர்ந்தான். அங்கே அசுரர்கள் இட்ட பணிகளை தன் தந்தைக்கு பதிலாக தானே செய்து வருவதையும் வழக்கமாக கொண்டான். இப்படியே சில காலம் சென்றது. ஒரு நாள் நாரத முனிவர் அந்த இடத்திற்கு வந்தார். அவரை பக்தி சிரத்தையோடு வணங்கி வழிபட்ட ஜெயந்தன் அவரை நோக்கி, நாரத முனிவரே, தங்களுடைய திருவடிகளை தரிசித்த மாத்திரத்திலேயே நான் பெரும் புண்ணிய சீலனாக மாறிவிட்டேன். சுவாமி, என் பெற்றோர்கள் என் அருகில் இல்லாததால் நான் பெரிதும் கவலையில் மூழ்கி தத்தளிக்கின்றேன் என்று கூறினான். அவனை நோக்கி திரிகால ஞானியான நாரதர், ஜயந்தனே, உன் துக்கத்தை இந்த கணத்தோடு விட்டுவிடு. உன்னுடைய மனோவிருப்பம் கூடிய சீக்கிரத்திலேயே நிறைவேறப் போகிறது. உன் பெற்றோர்களை நீ விரைவிலேயே சந்தித்து ஒன்று சேர்வாய். யாரால் எந்த இடத்தில் எந்த காரியம் செய்யப்படுகிறதோ அந்த காரியத்தின் பலனை அவன் அந்த இடத்திலேயே அனுபவித்து தீர வேண்டியது என்பது உறுதி. அசுரர்களை அழிப்பதற்காக பூலோகத்திற்கு தன் மனைவியுடன் சென்றிருக்கும் உன் தந்தையான தேவேந்திரன் அங்கே சிவபிரானை குறித்து கடும் தவத்தில் ஈடுபட்டிருக்கின்றான். ஆகையால் நீ உன் மனதை சிறிதும் தளர விடாமல் புத்திசாலித்தனமாகவும் அதி கவனத்தோடும் அசுரர்களுடைய வேலைகளை முகம் சுளிக்காமல் தினசரி பொறுமையோடு செய்து வா. அதுதான் உனக்கு நல்லது என்று கூறிவிட்டு ஆகாயத்தில் துரிதமாகச் சென்று விட்டார். அச்சமயம் தேவேந்திரன் பூலோகத்தில் சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள சீர்காழி என்னும் அழகான பட்டினம் ஒன்றில் தங்கியிருந்து மகேஸ்வரனையே சதா சர்வ காலமும் பக்தி சிரத்தையோடு தியானித்து கொண்டு வந்தான். அப்போது சூரபத்மனின் தூதுவர்கள் தன்னை தேடிக்கொண்டு அங்கு வருவதைக் கண்டதும் அவன் சட்டென்று தன் மனைவி இந்திராணியோடு தோட்டத்திலுள்ள மரங்களுக்கு இடையே மூங்கில் உருவம் கொண்டு மறைவாக தங்கியிருந்தான். ஆனால் காலவசத்தின் கொடுமையினால் அப்போது எங்கும் மழை பெய்யாமல் வானம் பொய்த்து விட்டது. அதனால் அத்தோட்டத்திலுள்ள மரங்கள் அனைத்தும் துளிர்விடாமல் வாடி சருகுகளாகி விட்டன. அதை கண்ட இந்திரன், ஆ, என்ன விந்தை!
துஷ்கிருதியங்களுடைய மகிமையை பிரம்மதேவனால் கூட தாங்க முடியாதல்லவா? நான் இங்கு வந்து சேர்ந்தவுடன் என்ன காரணமோ தெரியவில்லை, இங்குள்ள மரங்கள் அனைத்தும் காய்ந்து சருகுகளாகி விட்டனவே என்று பெரிதும் துக்கப்பட்டான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.